ஹார்வர்டு யூனிவர்சிட்டி தொடர்பான மீண்டும் ஒரு வழக்கு நீதிமன்றத்துல வந்திருக்கு. அந்த நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதி ட்ரம்புக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையும் நிறைய அடுக்கடுக்கான கேள்விகளையும் எழுப்பியிருக்காரு. இந்த விஷயம் இப்போ பரபரப்பாகவும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. முதல்ல ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதுவரையிலும் என்ன நடந்தது, நீதிபதி அவர்கள் சொன்னது என்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ட்ரம்ப் அதிபரா வந்ததுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாரு. அது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா மாத்தினது இந்த பல்கலைக்கழகங்கள்ல தலையிடல் அப்படின்றதுதான். இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில நிறைய விஷயங்கள் வந்து தவறாக நடக்குது. மாணவர்கள் வந்து வளாகங்கள்ல நிறைய போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக நிறைய பேர் செயல்படுறாங்க. நிறைய குற்றங்கள் எல்லாமே நடைபெறுது அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்கள் கையில எடுத்த ஒரு விஷயம் அப்படின்றது வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களுடைய நிலை என்னவாக இருக்கு, விசா நிலை என்னவா இருக்கு, அவங்களோட ஹிஸ்டரி என்ன அப்படின்றத அப்போ வந்து எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஹார்வர்டு யூனிவர்சிட்டி கிட்ட வெளிநாட்டு மாணவர்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம நாங்க சொல்லக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் ஃபாலோ பண்ணணும். நிறைய ஆதரவு, அதாவது ஹமாஸ் அமைப்பு போன்ற ஆதரவு கொடுக்கக்கூடிய அந்த மாணவர்கள் எல்லாத்தையுமே நடவடிக்கைகள் கடுமையாக்கணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கடுமையாக்கணும் அப்படின்னு அடுக்கடுக்கான ட்ரம்ப் அவர்கள் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த எதுக்குமே வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டி ஒத்து போகாமே இருந்தாங்க. ஸோ இதனால நிறைய சர்ச்சைகள் வந்து எழுந்துகிட்டு இருந்தது. ஸோ அந்த வகையில தான் ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு கிடைக்கக்கூடிய நிதிகளை எல்லாத்தையுமே வந்து நிறுத்தி இருந்தாங்க. நிறைய கூட்டாட்சி மாநிலங்களும் சேர்ந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு கிடைக்கக்கூடிய நிதிகளை நிறுத்தி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு மாணவர்களுடைய சேர்க்கையும் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு இனிமே சர்வதேச மாணவர்களை சேர்க்கை எடுக்கிறதுக்கு, அதாவது அட்மிஷன் போடுறதுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு இனிமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் ட்ரம்ப் அவர்களும் வந்து கூறியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அடுக்கடுக்கான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருந்தது. ஆனா கொஞ்ச நாட்களா பாத்தீங்கன்னா இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் இருக்கக்கூடிய சர்ச்சைகள் வந்து ஓரளவு ஸ்டாப் ஆன மாதிரியும் அமைதியான ஒரு போக்கு நிலவிக்கிட்டு இருந்த மாதிரியும் தான் இருந்தது. இப்போ என்னன்னா மீண்டும் வந்து இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்துல வந்திருக்கு. அமெரிக்காவில பாஸ்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்துல வந்து இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல இந்த ஒரு வழக்கு வந்திருக்கு. இந்த வழக்குலதான் வந்து நீதிபதி ட்ரம்புக்கு எதிரான நிறைய கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க. மேலும் இந்த வழக்கு எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது ஹார்வர்டு யூனிவர்சிட்டி மேல எதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய நிதிகளை வந்து ஸ்டாப் பண்ணாங்க, அந்த நிதிகளை ஸ்டாப் பண்றது மூலியமா மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஆசிரியர்கள் பாதிக்கப்படுறாங்க, நிதி இல்லாம பல்கலைக்கழகம் ரொம்ப ரொம்ப மோசமான நிலையை எட்டிருக்கு அப்படின்றத வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்து முடிஞ்சது. சோ அப்படி இருக்கும்போது மீண்டும் இந்த வழக்கு வந்திருக்கு. அந்த நீதிபதி இது விசாரிச்சுட்டு எந்த காரணத்திலும் எந்த அடிப்படையில வந்து இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கான ஒரு நிதியை வந்து ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நிர்வாகத்திற்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வியும் முன் வச்சிருக்காங்க. ட்ரம்ப் நிர்வாகம் சார்பாகவும் அங்க ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னென்ன, அங்க இருக்கக்கூடிய கல்வி வளாகங்கள் எப்படி இருக்கு, அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை என்னவா இருக்கு, அங்க இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து எப்படி ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. நிதியை நிறுத்துறீங்க அப்படின்ற பட்சத்துல மாணவர்களுடைய கல்வி, ஆசிரியர்கள், அங்க பல்கலைக்கழக பராமரிப்புன்னு நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து நடந்துகிட்டு இருக்கு. நிதி இல்லாம அங்க நிறைய பேர் ஆசிரியர் உட்பட நிறைய ஊழியர்களை வந்து பணி நீக்கம் செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டுகிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் எடுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய தாக்கங்கள் ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா அப்படின்னா அடுத்தடுத்த கேள்விகளையும் முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு இப்படி ஒரு விஷயத்தை நடத்துறதுக்கு என்ன காரணம் இருக்கு, அப்படியே இருந்தாலும் அதுக்கு நீங்க எப்படி நிதியை நிறுத்த முடியும், இதன் பின்னாடி உங்களுக்கு வலுவான என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா பல்கலைக்கழகங்களும் ஒரே மாதிரியாக நடத்தப்பட வேண்டும், இவங்களுக்கு நிதி நிறுத்துறதுனால மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க, இது தொடர்பான முக்கியமான ஆதாரங்களையும் கருத்துக்களையும் நீங்க முன் வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு அதிரடியான அடுத்தடுத்த கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. சோ இது இன்னும் எல்லார் மத்தியிலும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த பிரச்சனை பெருசாக வெடிச்சு இப்போ ஒரு அளவுக்கு சட்டிலா மெயின்டைன் ஆகிட்டு இருக்கக்கூடிய டைம்ல இப்போ மறுபடியும் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி அப்படின்னு வந்திருக்கு. இதுக்கு ட்ரம்ப்புடைய கருத்து என்னவா இருக்க போகுது, இல்ல இப்ப மறுபடியும் இந்த இஷ்யூ வரதுனால மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் புதுசா ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வர போறாரா, இது அடுத்தடுத்து என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போகுது அப்படின்றத ஒரு மிகப்பெரிய குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.